இந்த மனிதன் இல்லை என்றால் இந்தியாவுக்கு உலக கோப்பை இல்லை. புகழ் தேடாத போராளி கௌதம் கம்பீரின் எபிக் ஜெர்னி இந்த வீடியோல பார்க்கலாம். அக்டோபர் பதினாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னில் டெல்லியில் பிறந்தார். நைன்டீன் நைன்டி நைன்ல டெல்லிக்காக ஃபர்ஸ்ட் கிளாஸ் மற்றும் டொமஸ்டிக் cricket ஆட ஆரம்பிச்ச இவரு ரெண்டாயிரத்தி மூணுல இந்தியா ஓடிஐ அணியிலும் ரெண்டாயிரத்தி நாலுல இந்தியா டெஸ்ட் அணியிலும் இவருக்கு வாய்ப்பு கிடைக்குது. கம்பீர் பாத்தீங்கன்னா கிளாசிக் லெஃப்ட் ஹேண்ட் ஓபனிங் பேட்ஸ்மேன்ங்க. அவரோட கேம் பிளே எப்படி இருக்கும்னா சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி ஆடுற பிளேயருங்க. தேவைப்பட்டா அதிரடியாவும் ஆடுவாரு, இல்லனா பொறுமையா ஆடி இன்னிங்ஸ பில்ட் பண்ணுவாரு. கிடைக்கிற கேப்ல எல்லாம் கோல் அடிச்சாலும் அவருக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மியா தாங்க கிடைச்சது இந்தியா டீம்ல. கொஞ்ச நாள் வரைக்கும் பாத்தீங்கன்னா ஃபேப் ஃபோர் லைன்ல வாழ்ந்துட்டு இருந்தாருங்க. சச்சின், டிராவிட், ஷேவாக், கங்குலி இவங்க எல்லாம் இருக்கும்போது அவருக்கு டாப் ஆர்டர்ல வாய்ப்பே கிடைக்கல பேட்டிங் விளையாடுறதுக்காக. யாராவது இன்ஜுரி ஆனா ஒண்டிதான் அவருக்கு வாய்ப்பு கிடைக்கும். இருந்தாலுமே அவ்வளவு காம்படிஷன்ஸ்க்கு இடையே கதவை உடைச்சிட்டு இந்தியா டீமுக்குள்ள என்டர் ஆனாரு. மூணு ஃபார்மேட்லயும் இந்தியாக்காக டமால் டுமில் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து மேன் ஆஃப் பிக் மேட்சஸ் சொல்லி பட்டமும் பெற்றாருங்க. கம்பீரோட பீக் எங்க தொடங்கிச்சு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்லங்க. ஃபைனல் மேட்ச்ல பாகிஸ்தான் கூட பாத்தீங்கன்னா எல்லாருமே சீக்கிரமா அவுட் ஆயிட்டு போயிட்டாங்க. கம்பீர் ஒண்டி நிலையா நின்று எழுபத்தஞ்சு ரன்னுக்கு மேல அடிச்சு இந்தியாவை கரை சேர்த்தாருங்க. அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி பதினொன்னு India versus Sri Lanka O D I world கப்ல கம்பீர் அடிச்ச தொண்ணூத்தி ஏழு ரன் தாங்க இந்தியாவுக்கு வேர்ல்டு கப்பை வின் பண்ணி கொடுத்தது. கம்பீர் ஆடின நிறைய நாக்ஸ் ஹெட்லைன்ஸ்ல வரல. ஆனா சைலண்ட் ஹீரோவா இருந்து இந்தியாக்காக நிறைய மேட்சஸ் வின் பண்ணி கொடுத்திருக்காரு. ஆல்மோஸ்ட் மூணு ஃபார்மேட்லயும் சேர்த்து பத்தாயிரம் ரன்னுக்கு மேல அடிச்சிருந்த இவருக்கு ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு அப்புறமா இந்திய அணியில வாய்ப்பே கிடைக்கலங்க. இருந்தாலுமே தன்னம்பிக்கையை விடாத கௌதம் கம்பீர் ஐபிஎல்ல ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மற்றும் ரெண்டாயிரத்தி பதினாலு சீசன்ல கொல்கத்தா நைட் ரைடர்ஸ்க்காக பேக் டு பேக் ஐபிஎல் ட்ரோபிஸை வின் பண்ணி கொடுத்தாரு. ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு அப்புறமா இன்டர்நேஷனல் cricket ல இருந்து ரிட்டையர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ண கௌதம் கம்பீர் ஒரு கமெண்டேட்டரா, மென்டரா, பொலிட்டிஷியனா இந்த மாதிரி நிறைய ரோல்ஸ்ல சர்வ் பண்ணிட்டு இருந்தாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்தியா மென்ஸ் டீமோட கோச்சான இவரு அங்கேயும் சைலண்டா நிறைய சாதனைகள் பண்ணிட்டு இருக்காரு. ஓடிஐ டெஸ்ட் தவிர்த்து கம்பீர் தலைமையில இந்தியா டி டுவெண்ட்டி அணி சும்மா நெருப்பு மாதிரி இருக்குங்க. பர்ஃபார்மன்ஸ் வேற லெவல்ல பண்ணிட்டு இருக்காங்க. அநேகமா two thousand twenty six T twenty world cup win பண்றதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குங்க. கௌதம் கம்பீரோட பேர் அதிகமா பேசப்படாம இருக்கலாம். ஆனா அவர் அடிச்ச ரன்ஸ் யாராலையும் மறக்க முடியாதுங்க. Gautam Gambhir unsung hero of India.